அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வேளையில் சந்திரன் மற்றும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உட்பட கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் எண்ணி மூன்றே நாளில் தங்களுடைய வாழ்வில் இந்த வாரத்தில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றி அமைக்கிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் முக்கியமாகவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துவதால் இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடி சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் இந்த தருணத்தில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே திட்டவட்டமாக இந்த தருணத்தை தவற விடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் துலாம் ராசிக்காரர்கள். இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று வலம் வருகிறார். அவர் இந்த வாரத்தின் இறுதியிலிருந்து எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதி ஆறில் சில மாதங்களாக உச்சம் பெற்று வலம் வந்த சூழலில் தற்போது ஏழாம் இடத்திற்கு மாறுவது மட்டுமல்லாது அங்கிருந்து ஜென்மராசியை வலுவாக பார்க்கிறார். எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாக கூடிய வகையில் மிகவும் அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளை ராசியின் அதிபதியான சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிரமங்கள், பொருளாதார ரீதியான தடைகள் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்களை தினம் தினம் சந்தித்து கொண்டிருப்பது, தற்போது வேலையில்லா ஒரு சூழ்நிலையில் இருப்பது, புதிதாக வேலை வாய்ப்பு தொழில் ரீதியாக சில சந்தர்ப்பங்களில் தாமதம் அடைவது, தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் நல்ல மாற்றம் இருந்தாலும் கூட கடன் சார்ந்த தொல்லையில் இருப்பது என எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றிற்கு மிக சிறப்பான நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அற்புதமான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாகவே அள்ளி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்களை இந்த தருணத்தில் விலக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறார் ராசியின் அதிபதியான சுக்கிரன். பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைவாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்றவற்றை இந்த தருணத்தில் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த வாய்ப்புகள் உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்று அஷ்டமத்தில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு 9ஆம் இடத்திலும், அதற்கு பிறகு 10இல் ஆட்சி பலம் பெற்றும் வலம் வருகிறார். அதற்கு பிறகு 11இலும் அமருகிறாருங்க. சந்திரன் இந்த வேளையில் அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கப் போகிறது. அங்கு உச்சம் பெற்ற அமைப்பில் மிகவும் வலுவாக சூரியன் மற்றும் புதனுடனும் இணைந்து வலம் வருகிறார். எனவே புதன் மற்றும் சூரியனால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகளையும் சந்திரன் வெகுவளவுல குறைத்து மிக சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது 9ஆம் இடத்தில் இணைந்து குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தையும் நிச்சயமாக முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுவதற்கான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை சந்திரன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். ஏனென்றால் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருந்தே வளர்பிறை சந்திரனாக வலம் வரப் போகிறார். எனவே நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சந்திரனின் அமைப்பால் உச்சபட்ச நன்மையை சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் இந்த வேளையில் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் இணைந்திருந்தாலும் இரு கிரகநிலைகளும் இறுதி தருவாயில் வலம் வருவதால் பெரிய அளவிலான அலைச்சலோ அஷ்டம பாதிப்புகளையோ சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இல்லை. இருந்தாலும் கூட உடல் நலத்திலும் சற்று பணிகளை செய்யும் போது திட்டமிட்டும் செயல்படுத்துவது அதில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றன. செவ்வாய் இந்த வேளையில் கர்மஸ்தானத்தில் முழுமையாக வலம் வருகிறார். எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பல மடங்கு துலாம் ராசிக்காரர்கள் விரிவுபடுத்துவதோடு சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மங்களகாரகரான செவ்வாயின் அமைப்பால் உண்டு. மிக விரைவில் லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான மங்களகரமான சுப நிகழ்வுகளில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூட போகிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் வெற்றிகரமான பல நல்ல சூழல் துலாம் ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். ஏற்கனவே லாபஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது அதீத பலத்துடன் அமர்ந்திருப்பதால் லாபஸ்தானம் பல மடங்கு புனிதப்படுத்தப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை நீங்கக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேதுவினுடைய செயல்பாடும் பங்களிப்பும் மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே மிக பெரிய அளவில் சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல அற்புதமான வாய்ப்புகள் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஏனென்றால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி சனியுடன் இணைந்து ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். ஆனால் திருக்கணிதத்தின்படி சனி ஆறாம் இடமான யோகஸ்தானத்தில் அமர்ந்து விட்டார். எனவே இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதோடு முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய பல காரிய தடைகளை நிச்சயமாக சனி பகவான் விலக்கி விடுகிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் நிறைவான தனலாபத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. இந்த கிரகநிலைகள் அனைத்தையும் காட்டிலும் மிக பெரிய அளவில் அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வலம் வருகிறாருங்க. குரு பகவான் மிக பெரிய அளவிலான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் வலம் வருகிறார். ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் என்று சொல்லிவிடலாம். அந்த வகையில் குரு பகவான் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்பதில் இருப்பதோடு ஜென்மராசிக்கும் அவருடைய பார்வை கிடைப்பதால் பல வகையில நன்மை நிறைவாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக எவ்விதமான சிரமமும் சிக்கலும் இன்றி துலாம் ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.